ரூபாய்க்கான லட்சணையை மாற்றி ரூ போட்ட தமிழக அரசின் பட்ஜெட்டுக்கு ஓ போட்டு வாழ்த்த முடியாது என்று பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். சென்னை சாலிகிராமத்தில் நடைபெற்ற மேல்மருவத்தூர் சகத்பீட கும்பாபிஷேக விழாவில் தமிழிசை கலந்து கொண்டார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் திமுகவின் ஊழலை வைத்து புத்தகமே எழுதலாம் என்று தவெக தலைவர் விஜய் கூறியது சரிதான் என்றும், புத்தகம் மட்டுமல்ல திரைப்படமே எடுக்கலாம் என்றும் விமர்சித்தார்.
ஏற்கனவே சொன்னேன், ரூ போட்ட பட்ஜெட்டுக்கு ஓ போட முடியாத அளவுக்கு பட்ஜெட் இருக்கு அப்படின்னு. ஆமா, நாளைக்கு மாநில தலைவர் சகோதரர் அண்ணாமலை தலைமையில பெரிய போராட்டம் நடைபெறுகிறது. டாஸ்மாக்கு எதிராகவும் போராட்டம், டாஸ்மாகில் நடக்கின்ற ஊழலுக்கு எதிராகவும் போராட்டம்.
அமலாக்கத்துறை அறிக்கையை பார்க்கும்போது ஒரு புத்தகமே எழுதலாம்னு விஜய் சொல்றாரு, ஊழல், திமுகவின் ஊழல் குறித்து.
நிச்சயமா புத்தகம் இல்ல, ஒரு திரைப்படமே எடுக்கலாம் அவரு.